போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், செல்லாதீர்கள். எப்படி இருக்கு பாருங்க. வியாபாரி யாரு, கடை முதலாளி யாரு? நான் தான், நான் தான். அவர் தர்றாரு இந்த அரசு ஏதோ கோச்சுக்கிறோம்னு 87ல இருந்து இந்த அரசு, இந்த அரசு தான். இந்த அரசு 2016 தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் வந்தால் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கடையெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு. என்னங்க நீங்க மூடுற, நீங்களே இப்ப ஒண்ணு இல்லைன்னா இப்படி கேட்டீங்கன்னா வாயை மூடிடுவோம்னு மூடிட்டு போயிருது. எந்த இந்தியாவை எத்தனையோ முதல்வர்கள் ஆளுகிறார்கள். 28 மாநிலங்கள் இருக்குது. எந்த மாநில முதல்வருக்காவது சாராய ஆலை இருக்குது என்று சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த பக்கம் மிடாஸ்ன்னு ஒரு பெரிய மிடாஸ், இந்த பக்கம் பல சாராய ஆலைகள் அவர்கள் பேர்ல அல்லது அவர்கள் பினாமி பேர்ல இருக்குது, அவர்களுடைய ஆட்கள் பேர்ல. இப்போ இந்த டாஸ்மார்க் இந்த கல்லை திறந்து விட்டால் இந்த கல்லை பருகிற இந்த கல் என்று சொல்லையே நாங்க வெறுக்கிறோம். நாங்கள் அதை மூலிகை சார், தென்னம்பால் பனம்பால் ஈச்சம்பால் மூலிகை சார் என்றோம். இவ்வளவு அருகம்புல்லு சாறு கோதுமை புல்லு சாறு உடம்புக்கு நல்லதுன்னா இது எவ்வளவு பெரிய புல், இந்த புல்லின் சாறு எவ்வளவு உடம்புக்கு நல்லதுங்கிறத நீ கற்பனை பண்ணிக்கணும். தாயின் முளை மார்பிலிருந்து பால் போல இந்த பனை தென்னையின் மலை அந்த மார்பிலிருந்து வருகிற ஒரு மூலிகை பால், அது எந்த செயற்கையும் இல்லை. பதனியிலிருந்து வர்ற கருப்பட்டியை விட கல்லிலிருந்து வர்ற அந்த பனை தென்னையிலிருந்து அந்த கல்லிலிருந்து வர்ற கருப்பட்டிக்கு விலை அதிகம். ஏன்னா இதுல சுண்ணாம்பை தேய்க்கிறான், சற்று கலப்படமாகுதுங்கிறான் வெளிநாடுகள்ல. அப்ப அந்த அவ்வளவு ஒரு மூலிகை சார் அது. இப்ப நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது இந்த சீமச்சரக்கெல்லாம் மூடிடுறோம். உயர்ந்த விடுதிகள், சுற்றுலா தலங்கள், நட்சத்திர விடுதிகள், இந்த ரெசார்ட் அதெல்லாம் இருக்கிற இடங்களை கடற்கரை பகுதியில் வேணா வச்சுக்கலாம். நீ வேணா வெளிநாட்டுக்கார பயணிகள் வரும் குடிக்கிறதுக்கு வச்சுக்கோ. ஆனால் பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு என்று சொல்லுவோம். கல்லுண்ணாமை பற்றி எங்க பாட்டன் பாடிட்டாருன்றான். வேணா கல்லுங்கிற சொல்லு வேணாம்பா, கல்லுங்கிற வேணாம், மூலிகை சாறு. நான் கேட்டேன் பாண்டியன்ட்ட, நமக்கு பனை கொஞ்ச காலம் தான் வருது, 3 மாசம் தான் வருது, தென்னை மரம் வருது, ஆனா போதுமான அளவுக்கு ஈடுகட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா ஈச்சையை வளர்த்துடலாம் அப்படின்னாப்ல. அப்ப நாங்க ஒரு திட்டம் வச்சிருந்தோம். எங்களுடைய 2016 ஆட்சிக்கு வந்தால் எப்படி ஆட்சி நடத்துவோங்கிற ஒரு வரைவை கொடுத்துருக்கேன். அதுல பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம்ங்கிற ஒரு திட்டத்தை நாங்க கொடுத்துருக்கோம். அந்த திட்டத்துல பாண்டியன் சொல்றார்ல, அங்கங்கே பனை விதைகள் நடப்பட்டு மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறதுன்னு. அதுல எங்க பிள்ளைகள் சுற்றுச்சூழல் பாசறை போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், செல்லாதீர்கள். எப்படி நீ நொங்கு வேணுமா, இளநீர் சர்பத்து வேணுமா, நொங்கு சர்பத்து வேணுமா, பதநீர் வேணுமா, என்ன வேணும், போடா போடா. அங்க நகை வேணும், ஜாய் அலுக்காஸ் ஜா சொலுக்காசுக்கு போக தெரியுது இல்ல, போடா. இளநீர் வேணா அங்க போய் குடிடா, நொங்கு வேணா அங்க போய் குடி. எங்க ஆளு வெயில்ல செருப்பு குளிர் ஊட்டப்பட்ட ஏசி அறையில் இருக்கு. கத்தரிக்காய், வெண்டைக்காய், முருங்காய், சொரக்காய், நொங்கு, இளநீர் ரோட்ல கிடக்கு. உருப்படு மாடா இந்த நாடு, உருப்படு மாடா. காலில் போட்டு மிதிக்கிற செருப்பு. இவர் இந்த செருப்பை புதுசா ஏசி ரூம்ல இருந்து வாங்கி மாட்டிட்டு வருவாப்ல. கார் 2 கோடி வந்து இறங்குவாப்ல. ரோட்ல முருங்கக்காய் கத்தரிக்காய். அம்மா இந்த செருப்பு 1500 ரூபா அப்படியே வாங்கிடுவாப்ல, 5 ரூபா குறைக்க மாட்டாப்ல. இங்க வந்து கீரை கட்டு வளவை 5 ரூபாய்ங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க, 4 ரூபா கொடுக்குறேன். ஏன் பாவப்பட்டவன் இவன்ட்ட பேரம் பேசிட்டு இருப்பான். பேரம் பேசி வாங்கி இந்த கத்தரிக்காயை வாங்கி கார்ல ஏறி போவாப்ல. போய் வாசப்படியில 5000 ரூபாய் வாங்கினார்ல செருப்பு, அதை வாசல்ல விட்டுருவாப்ல. இந்த ரோட்ல கிடந்துச்சு இல்ல, இதை அங்க கொண்டு சமையலறை உண்டி கழுவி சாப்பிட்டு உள்ள போட்டு வயிறு வாழ்வாப்ல. எப்படி எழுதியில கிடக்க வேண்டியது குளிர் விட்டப்பட்டதுக்குள்ள குளிர் அங்க இருக்க வேண்டிய இடத்து ரோட்ல கிடக்குது. அப்படித்தான் உழைக்கும் மக்கள் எல்லாம், வேளாண் பெருங்குடி மக்கள் எல்லாம் ரோட்ல கிடக்குறான். நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் இந்த நாட்டின் பிரதம அமைச்சர்கள், இந்த நாட்டின் பெரிய பெரிய அமைச்சர் பெருமக்கள், இந்த நாட்டில் இருக்க அறிவியல் விஞ்ஞானிகள், இவன் எவனுக்கும் இல்லாத மதிப்பு உழுது விதைச்சு உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடிக்கு வருதா இல்லையான்னு மட்டும் பாரு. முதலில் நாகரிகம் பெற்ற இனம் போர்க்குணம் மற்று போயிருங்கிறான். நீ நாகரிகம் பெற்ற இனம் மாதிரியா இருந்த உட்காரு உட்காருன்னு ஒரு மணி நேரம் கத்துற, அப்படி போய் உட்கார மாட்டேன். என்னைக்கு இந்த சமூகம் மேம்பட போகுது? வெள்ளைக்காரன்லாம் இப்படி ஏதாவது ஒரு கூட்டத்தில் இப்படி நின்று பார்த்திருக்கியா நீ? அவ்வளவு ஒழுங்கு இருக்கு. அந்த ஒழுங்கு எப்படி இருக்கும்னா, எங்க கட்சி கூட்டம் நடக்கும், பெரிய பெரிய கூட்டங்கள் வந்து பாரு, எங்க பிள்ளைகள் எப்படி இருக்கான்னு பாரு. இப்ப கூட அண்மையில கோயம்புத்தூர்ல 50,000 60,000 பேர் கூடினா ஒரு சத்தம் இருக்காது, ஒரு குறுக்கு மறுக்கம் ஓடுறது ஒன்னும் இருக்காது. ஏன்? பிரபாகரன் பிள்ளைகள் மக்கள் ராணுவம் போல இருப்பான். உலகிற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனத்தின் மக்கள் என்ன செய்யறது, எதை சாப்பிடுறது, எதை பேசுறது, எதுவும் தெரியல, எதுவும் தெரியல. உங்கள் மகன் அதிகாரத்துக்கு வந்தவர் ரோட்ல நொங்கு இளநீர் எவனும் விற்க முடியாது. கடை கட்டி கொடுத்துருவேன் நானே. கடை இங்க பேர் கடைனா பில்டிங் சென்ட்ரிங்லாம் கிடையாது ராஜா. தகர பெரிய பெரிய தொழிற்சாலையில தகர சீட்ல தான் நடக்குது. கட்டி அங்கேயே அங்கே உட்கார்ந்து விற்கணும். நீ அதுல பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம்ங்கிற ஒரு திட்டத்தை நாங்க கொடுத்துருக்கோம். அந்த திட்டத்துல பாண்டியன் சொல்றார்ல, அங்கங்கே பனை விதைகள் நடப்பட்டு மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறதுன்னு. அதுல எங்க பிள்ளைகள், சுற்றுச்சூழல் பாசறை பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகளுடைய பங்களிப்பு பெருசு.
பெருசு. அதுல இங்க கதிர்காமெல்லாம் வந்திருக்கான், அவன்லாம் தினம் அந்த பனை விதையை நடுறதான் அவனுக்கு வேலையே. நாங்களே நானே நட்டேன், நாங்களாம் நட்டோம். எங்க வெண்ணிலாலாம் நாங்க கூட்டிட்டு போய் நட்டோம் பனை விதையில. ஏன் இலங்கையிலிருந்து கூட யாழ்ப்பாண பனையெல்லாம் கொண்டு வந்து நாங்க நட்டோம். அப்ப பாண்டியன் சொல்றது இன்னைக்கு நான் நடுறது வந்து எனக்கு பயன்படுமான்னு தெரியாது. ஆனால் ஒன்று நாங்க செய்வோம், இந்த இருக்கிற பனையை எப்படி பயன்படுத்துவது என்று என் இளைய தலைமுறை பரம்பரைக்கு கற்பித்து விட்டு நாங்கள் இல்லாத போனா கூட அடுத்து வருகிற இந்த பனையை தென்னையை பயன்படுத்தி என் பிள்ளைகள் பொருளாதாரத்தில் தற்சார்படைந்து நிமிர்வார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபாய்க்கு விற்கிது அமெரிக்கால. எல்லாரும் இயற்கை உணவுக்கு திரும்ப நினைக்கிறான். ஆனா அந்த இயற்கை உணவுல உற்பத்தியில மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப ஈடு கொடுக்க முடியல. அப்ப என்ன பண்றான், விதையை மரபணு மாத்துறான். ஒரு கிலோ கத்தாரிக்காய் வாங்கினோம்னா 10 காய் கத்தரிக்காய் இருக்குது ஒரு கிலோக்குன்னா, அவன் அதை விளைய வைக்க தயாரா இல்ல. மரபணுவை மாத்தி ஒரே காயை ஒரு கிலோவா மாத்துறான். நீ ஜல்லிக்கட்டு மாடு, இந்த கிடா சண்டை, சேவல் சண்டையெல்லாம் விடுறது எதுக்குன்னு நினைக்கிற? கிடாயம் கிடாயம் மோத விட்ட பரம்பரை. ஏன் மோத விட்டான்? அது வேடிக்கை அல்ல, விளையாட்டல்ல. அதுல வென்ற கிடாய் இனப்பெருக்கத்துக்கு இருக்கும், தோற்ற கிடாய் கரியாயிரும். சேவல் சண்டை, வென்ற சேவல் உயிரோட இருக்கும் இனப்பெருக்கத்துக்கு, தோற்ற சேவல் குழம்புல குழம்பு அடுப்புல கொதிக்கும். அப்போ ஆடு மாடு கோழியில் கூட வீரத்தை கடத்தின பரம்பரையில் வந்த மரபு தமிழன் மரபு என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. ஆவின் பால் விற்கிறது அரசு. ஆ எங்கே இருக்கிறது? பால் மாடு எங்கே இருக்கிறது? கேள்விக்கு பதில் உண்டா? மாட்டு பாலை அரசு விற்கிறது, மாடு எங்கே? கிடையாது. அப்ப நீ பாலை குடிக்கிறியா? எதை குடிக்கிற? மாடே இல்லாத போது பால் எங்கிருந்து வருகிறது? கேள்வி இல்லை. அப்போ இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டியது கல்லு நல்லசாமிங்கிற பெருந்தகையோட இதோ பாண்டியுடையதோ இல்ல, இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மகனினுடைய பிறவி கடமை பொறுப்பு என்பதை உணர்ந்து நிக்கணும். ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தையும் அரசையும் மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை. அப்படி ஒரு அதிகாரம் உருவாகும் போதுதான் அது மக்கள் அதிகாரமாக மக்கள் ஆட்சியா இருக்கும். இங்கே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை. இங்கே செய்தி அரசியல் தான் இருக்கு, செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லை. இந்த பனையை பயன்படுத்தி பனை சார்ந்த தொழிற்சாலை, தென்னை தென்னை சார்ந்த தொழிற்சாலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, எங்களுடைய அரசு அமையும் போது ஒரு திணை பனை சார்ந்த தொழிற்சாலை, இந்த மாதிரி 1500க்கு எங்க ஆத்தாளப்பன் கையேந்திய நிலையில் இல்ல. அவனவன் வாழ்விடத்தில் அரசு பணி. பனையிலிருந்து வெல்லம், நாட்டு சக்கரை தயாரிக்கிறது, பனை ஓலை கொட்டான் பாய், நாரிலிருந்து கைத்து கட்டில், ஒரு கட்டில் கைத்து கட்டில் விலை அமெரிக்காவின் உடன் பிறந்தவனை தட்டிப்பார் 40,000 ரூபாய். 40,000 ரூபாய். உனக்கு எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியல. நீ சாராய பொருளாதாரத்தில் இருக்க. ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடிக்கு சாராயத்தை குடிக்க வச்ச அந்த காசுல இருந்து அரசு நடத்தி கொண்டிருக்கு. இந்த நாட்டில் பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு எவ்வளவு இருக்கு? நான் 2016 ஆட்சி வரை கொடுக்கும்போது 3 லட்சம் கோடி. இன்னைக்கு குறைஞ்சது 6 லட்சம் கோடி இருக்கும் பாலின் சந்தை மதிப்பு மட்டும். பனையின் பயன்பாடு என்னவென்று தெரியாமல் இன்னைக்கு பெரிய பெரிய கடையில் போனால் கிளுகிழுப்பை சீன கிளுகிழுப்பை, கொட்டான் சீன கொட்டான், பாய் சீன பாய். ஏன் சீன பாயில படுத்தா தான் இவனுக்கு கனவு வரும், தூக்கம் வரும். நம்ம பாயில படுத்தா வராது. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு வெளிநாட்டுல இருந்து வரணும். நம்ம பாயவே சிங்கப்பூருக்கு கொண்டு போய் கப்பல்ல அங்கிருந்து கொண்டாந்து இங்க சிங்கப்பூர் பாயின்னு விய விழுந்து விழுந்து வாங்குவான். ஏன் நோய் புரியுதா? நேத்து கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நான் சொல்றதை இவனுக்கு ஏற மாட்டேங்குது. ஏன்னா அவனை மாதிரியே நானும் கருப்பா இருக்கிறதுனால என்ன இருந்தாலும் இப்படி கட்டையா ஒரு மீதி வச்சுட்டு குட்டையா இந்த பையன் என்ன நம்ம பையன் தானேப்பா, உள்ளூர் மாடு விலை போகாது. அப்போ ஒருத்தர் சொன்னார், ஒரு அருள் தந்தை உட்காந்துக்கிட்டு, அதையே ஹைட் வெயிட் ஒயிட்டா இருக்கணும், அப்பதான் பேக்காப்பாங்கிறப்பல. ஹைட்டா இருக்கணுமா, நல்லா வெயிட்டா இருக்கணுமா, ஒயிட்டா இருக்கணுமா, அப்பதான் அவன் உண்மைன்னு நம்புவானா. இதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம தீ குளிச்சு வெந்தா வர முடியும். நிலைமை அப்படி இவனுக்கு. அடுத்தவன் சொல்லணும். எத்தனை ஆண்டுகளா நம்ம அப்பா நல்லசாமி அவர்கள் கல்லின் அருமையை பற்றி உணவின் ஒரு பகுதின்னு எவ்வளவோ போதிச்சு பார்த்துட்டாங்க. இவனுக்கு புரியல. இந்த கருப்பட்டி கரும்புல இருந்து இந்த வெள்ளை கருப்பட்டி அவனுக்கு பிரச்சனை. கருப்பா இருக்குல்ல, கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தான், கருப்பா இருக்கு. கை குத்தல் அரிசி ஒரு கருப்பா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப கருப்பட்டி கருப்பா இருக்கு, பனையில இருந்து வரலாம் கொஞ்சம் பழுப்பா அழுக்கா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? அவன் கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தானே, இதை போய் குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப எதை குடிக்கிறதுனா பொன்னிறத்துல ஒண்ணு விரிச்சு வச்சான், பூரின்னா சப்பாத்தின்னா. என் ஊர்ல அரிசி விலையும் கேழ்வரகு விலையும் வரகு விலையும் இந்த கோதுமை கருமா விலையாது. அப்ப பல்ல விலகிட்டு பசியோட வாயை பொழந்துகிட்டு இருந்தா அவன் வேற ஊர்ல இருந்து வரணும். என் பொருளாதாரம் அங்க போயிட்டுது. ஏன்னா உணவு அவசிய பொருள், அவசிய தேவை, வேற ஊருக்கு போயிட்டு. இப்ப கருப்பட்டி விட்டுட்டு வெள்ளையா இருக்கணும்னா சீனின்னு ஒரு சர்க்கரை, வெண் சர்க்கரை கொண்டாந்தான். சீனி கண்ட கண்ட ரசாயனத்தை போட்டு வெள்ளையாக்குனான். அதை சாப்பிட்ட உடனே என்ன ஆயிருச்சு? நிலத்துல விளைய வேண்டிய சர்க்கரை உடம்புல விளைய ஆரம்பிச்சிட்டது. 30 வயசுக்குள்ள 400 சர்க்கரை எனக்கு இருக்கு, 300 சர்க்கரை இருக்கு அப்படின்னு இருப்பான். ஆனா கல்லு 2 லிட்டர் கொடு, 2 செம்பு. எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், 2 போத்தலை குடி போதும்ன்றான்.
நீ உலகத்திலேயே கல்லை குடிக்கிற மட்டும்தான் போதும்ன்றான். கல் உணவின் ஒரு பகுதி. அதை குடிச்சு செத்தவன் தாலி அறுத்த பொம்பளை, வாழ்வை இழந்த பொம்பளை ஒருத்தி சொல்லுவான், உலகத்துல கல்லு குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்தை மட்டும் குடிச்சு குடிச்சு வித்துட்டான்பா அப்படின்னு ஒருத்தனை காட்டு. இல்ல தம்பி சொன்னான் பாரு 7, ஒரு 10 நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சோம் தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளைக்கார மாதிரி ஆயிடுவேன். உண்மையா இல்லையா? உண்மையில மினுமினுப்பா இருக்கேன். அப்படியே என்னையா மச்சான், ஏய் என்னையா ஒத்த பண்ண கல்லு இருக்கு, ஆள் தூக்கலா இருக்கியா, தோல்லாம் மினுமினுக்குதியா. எங்க அண்ணன் சிரிக்கிறாப்புல. நாங்க போட்டு அடிச்சுட்டேன். நான்லாம் சொல்றது மிக்கப்படல. நானே எங்க அண்ணன் ரவி வந்திருக்கு வரல, காலேஜில் இளையாங்குடி கல்லூரியில படிக்கிறோம், ஜெயகிருஷ்ணன் கல்லூரியில படிச்சு எங்களுக்கு வேலையே எங்க பாருங்க, உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான். கல்லு இந்த ஒரு கல்லூரி வாசல்ல கல்லு கடை. எங்க வாத்தியார் நடராஜ் எங்களோட விளையாட்டு வாத்தியார், அவருடைய அப்பா. அப்படியே இந்த பாருங்க ஒரு மண்ணுல காலை இது வெட்டி காலுக்குள்ள இப்படி காலை உள்ள விட்டு தரையிலேயே நாற்காலி மாதிரி இப்படி உட்காந்துக்குருவாடு, பானை இப்படி இருக்கும். வகுப்புக்கு போகும்போது ஒரு செம்பு நல்லா கவனிச்சுக்கணும். போய் அவங்க வாத்தியாரோட பேசிக்கிட்டு இருக்கிறது அவருக்கு தெரியும், போட்டாங்க அந்த கல்லு கடை. அப்புறம் திருப்பி படத்துக்கு பரமக்குடி ரவி சண்மா தேடி போகும்போது ஒரு செம்பு பரோட்டா கறி போடுறது, கபடி விளையாடுறது, இப்படியே இருப்பான். அப்ப இங்க கல்லூரி விட்டு போகும்போது எங்க சூடா இளையாங்குள்ள சாலையில வடை போடுவான், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நான் எங்க அண்ணனும். போனோன்னே ஒரு தம்பி கல் இறங்குவான். இங்க பாருங்க, இந்த பனையில இறங்க 2 பேரும் இங்க உட்கார்ந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்பான். இந்த கருப்பட்டி கரும்புல இருந்து இந்த வெள்ளை கருப்பட்டி அவனுக்கு பிரச்சனை, கருப்பா இருக்குல்ல, கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தான், கருப்பா இருக்கு. கை குத்தல் அரிசி ஒரு கருப்பா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப கருப்பட்டி கருப்பா இருக்கு, பனையில இருந்து வரலாம் கொஞ்சம் பழுப்பா அழுக்கா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? அவன் கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தானே, இதை போய் குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப எதை குடிக்கிறதுனா பொன்னிறத்துல ஒண்ணு விரிச்சு வச்சான், பூரின்னா சப்பாத்தின்னா. என் ஊர்ல அரிசி விலையும் கேழ்வரகு விலையும் வரகு விலையும் இந்த கோதுமை கருமா விளையாது. அப்ப பல்ல விலகிட்டு பசியோட வாயை பொழந்துகிட்டு இருந்தா அவன் வேற ஊர்ல இருந்து வரணும். என் பொருளாதாரம் அங்க போயிட்டுது. ஏன்னா உணவு அவசிய பொருள், அவசிய தேவை, வேற ஊருக்கு போயிட்டு. இப்ப கருப்பட்டி விட்டுட்டு வெள்ளையா இருக்கணும்ல, சீனின்னு ஒரு சர்க்கரை, வெண் சர்க்கரை கொண்டாந்தான். சீனி கண்ட கண்ட ரசாயனத்தை போட்டு வெள்ளையாக்குனான். அதை சாப்பிட்ட உடனே என்ன ஆயிருச்சு? நிலத்துல விளைய வேண்டிய சர்க்கரை உடம்புல விளைய ஆரம்பிச்சிட்டது. 30 வயசுக்குள்ள 400 சர்க்கரை எனக்கு இருக்கு, 300 சர்க்கரை இருக்கு அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் எங்கேயாவது ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கும். இன்னைக்கு பணக்கார நோய் எதென்று நாங்களுக்கு அறிவியல்ல ஒரு மார்க், ஒரு மதிப்பெண், ஒரு மதிப்பெண்ணுக்கு கேள்வி வந்தது. படிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு மதிப்பெண்ணுக்கு பணக்கார நோய் எது என்று எங்களுக்கு ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்வியில வந்து நாங்க சர்க்கரை நோய் என்று எழுதுவோம், அதுக்கு ஒரு மதிப்பெண். அதுக்கப்புறம் கள்ளு குடித்தவன் தள்ளாடுவது ஏன் எங்களுக்கு கேட்பான், சிறுமுளை பாதிக்கப்படுவதா அது தள்ளாடுது, இப்படி இப்படி தான் பதில் எழுதுவோம். இந்த பணக்காரன் நோய் சர்க்கரை. இன்னைக்கு சர்க்கரை நோய் இல்லாதவன் இந்த கூட்டத்திலேயே இருக்க முடியாது.
ஏன்னா பரம்பரை நோயா, பரம்பரை சொத்து மாதிரி பரம்பரை நோயாக கடத்தப்படுது. காரணம் இந்த ரசாயன உணவுப் பொருள்கள், ரசாயனம், இந்த இனிப்பு, இந்த சர்க்கரை, இதுகளை சாப்பிடுறதுனால வந்துட்டுது. அதை சந்தைப்படுத்த கருப்பட்டியை ஒழிச்சான். அவன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அழிக்கிறான், கண்ணுக்கு தெரியாமல் அழிக்கிறான். இது ஒரு உயிரியல் போர். பனையை ஒழிப்பது, பனையிலிருந்து வெளியேற்றுவது, வேளாண்மையிலிருந்து வெளியேற்றுவது, அவனுடைய நெசவிலிருந்து வெளியேற்றுவது. நீ நூல் விலை ஏற்றி மின் கட்டணத்தை உயர்த்திட்டேன்னா நெசவு எங்கே பண்ணுவான்? வழி இல்லை. எல்லா விலையும் ஏற்றிவிட்டால் அவன் விலையில் விளைவிக்கிற பொருளுக்கு அவனே விலையை தீர்மானிக்க முடியாதுங்கிற நிலையை உருவாக்கி வைத்து விட்டால் எப்படி வேளாண் குடிமகன் வாழ்வான்? ஒரு கரும்பை விளை வைக்க 20 ரூபாய் ஆகுது ஒரு தட்டைக்கு. ஒரு கிலோ தக்காளியை விளைய வைக்க 20 ரூபாய் ஆகுது. அவன் சந்தைக்கு கொண்டாந்து இறக்கும் போது விளைய வைத்த அவன் தனக்கு 5 ரூபாய் லாபம் வச்சு 25 ரூபாய் விற்க முடியாது. வாங்குகிறவன் தீர்மானிக்கிறான். இங்கே ஒரு குண்டூசி செருப்பு, ஒரு விளக்கமாறு தயாரிக்கிறவன் 10 ரூபாய் 10 ரூபாய். செருப்பு தயாரிக்கிறவன் 250 ரூபாய் 250 ரூபாய் தான். ஒரு பிளேட்டு கத்தி 10 ரூபாய் 10 ரூபாய் தான். ஆனால் ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்தரிக்காய், ஒரு கிலோ வெண்டைக்காய் 20 ரூபாய் என்றால் விளைய வைத்தவன் தீர்மானிக்க முடியாது, வாங்குபவன் தான் தீர்மானிப்பான். 20 ரூபாய் தக்காளி 10 ரூபாய் கொடுத்தா கொடுக்கலைன்னா போ என்று சொல்வான். நீ உணவுப் பொருளை திருப்பி எடுத்துட்டு போக முடியாது, கெட்டு போகும். அப்ப வந்த விலைக்கு பாதி நட்டத்திற்கு பாதி இழப்புக்கு விற்கிறான். வழி இல்லை, இழப்பை தாங்க முடியாது, பால்டாலை வாங்கி கொண்டு விளை நிலத்திலே குடிச்சிட்டு சாகுறான். இதான் நடக்குது. இப்ப பாண்டியன் சொன்னாப்புல பாருங்க, இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது சரி ஏற்போம். உங்க டாஸ்மார்க்கில் விற்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா, கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை. நாம ஒரு கேள்வி கேட்கிறோம். கல் உணவின் ஒரு பகுதி சான்றே யதார்த்தத்தில் இருக்கிற உணவு முறையில் இருக்க பழக்கங்களே வரும். ஒரு மனிதன் நீ எவ்வளவு நகை பணம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டான். உணவு ஒன்றில்தான் மனிதன் போதும் என்று சொல்வான். நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்வான். நீங்க வேணா பாருங்க, நீங்க ஒரு விருந்துக்கே போங்க, சாப்பிடுங்க, சாப்பிடும்போது எனக்கு போதும், எவ்வளவு சுவையான சாப்பாடா இருந்தாலும் போதும். அதே மாதிரி அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு, ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான். மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வர குடிச்சிட்டு தான் இருப்பான். இந்த படுவாவிய இவன் டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம்ட்டு கல்ல மதுவாக்கி, கல்லு மது அல்ல, என் தம்பி சொல்றாப்புல பாண்டியன், அது வந்து மதுங்கிறது beer, brandy, whisky, rum, gin தான். அது மதுவும் அல்ல, அது விஷம், அது பாய்சன். பூச்சிக்கொல்லிங்கிறோம். பூச்சிக்கொல்லி, பூச்சிக்கொல்லி, எலி மருந்து. எலி மருந்து நீ சாப்பிட்டா, எலி சாப்பிட்டா சாகு, நீ சாப்பிட்டா சாவியா சாக மாட்டியா? சாவ. பூச்சிக்கொல்லி. ஜெர்மன்ல இருந்து ஒரு லேடி வந்திருக்கா, ஒரு பொம்பளை வந்தாலாம் ஆறாவ எல்லாம் அப்பாவை சந்திச்சு நம்மால் வரப்பா பேசிட்டு இருக்கும்போது, ஆழ்வாரு நீ இந்த பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லின்றிய, அதை நீ கொஞ்சம் சாப்பிட அப்படின்னா, ஆகா இந்த பொம்பளை நம்ம உயிருக்குள்ள உழ வைக்கிறா அப்படின்னு. சாப்பிட்டா என்ன ஆகும்? செத்து போயிருவேன். அப்ப எப்படி நீ பூச்சிக்கொல்லிங்கிற, அதை உயிர்கொல்லின்னு தானே சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். அப்ப இந்த கடையில, டாஸ்மாக் கடையில விற்கிற அந்த ரம்மு, இந்த விஸ்கி, இந்த பிராண்டிய நம்ம மது என்று சொல்லக்கூடாது, விஷம் என்று தான் சொல்லணும். அதை விஷம் என்று தான் சொல்லணும். ஒரு நாட்டில் வேளாண் குடிமகன் வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது என்று பொருள். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ முடியாமல் சாகிறான் என்றால் அந்த நாடு நாடல்ல, சுடுகாடு என்று பொருள். இன்னைக்கு ஒரு வேளாண் குடிமகன் சாவது செய்தி, நாளைக்கு நீ சோறு இல்லாமல் சாக போகிறாய் என்பதற்கான எச்சரிக்கை மணி, முன்னறிவிப்பு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். இது செய்தி அல்ல, பிளாஸ் நியூஸ் அல்ல. அது விவசாயி அவன் சத்தா என்ன, இவன் சத்தா என்ன, யானை சத்தா என்ன, கொக்கு சத்தா என்ன, காக்க சத்தா என்ன, இவையெல்லாம் செத்தால் பார்க்க நீ இருக்கிறாய், நீ செத்தால் பார்க்க எவனும் இருக்க மாட்டான். இவன் எல்லாம் இருந்தாதான் நீ வாழவே முடியும். அப்படி ஒவ்வொன்னா ஒரு பய வாரை, ஒரு உயிரியல் போரை தொடுத்து அடிச்சான்.